ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் மதுர் சத்யா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நெட்ஃபிளிக்ஸில் அன்னபூர்ணி என்ற ஒரு நயன்தாரா திரைப்படம், அதில் வந்து ஒரு பெண் வந்து செஃப் ஆவதற்கு என்னென்ன தடைகள் இருக்குது, குடும்பம், வைதீகம், இதையெல்லாம் சொல்லி தடுக்கின்ற போது அதையெல்லாம் மீறி அந்த பெண் வந்து ஒரு மிகப்பெரிய செஃப், தலை சிறந்த செஃப் ஆகிறாங்கங்கிற மாதிரியான ஒரு கதை. ஆனால் இந்த படம் வந்து முஸ்லீம்களுக்கு காதலிக்கிற மாதிரி இருக்குது, லவ் ஜிகாத்தை தூண்டுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம். இன்னொரு புறம் வந்து இறைச்சி சாப்பிட்லாம் ராமாயணத்திலே இருக்குது அப்படின்னு ஒரு முஸ்லீம் இளைஞன் சொல்வது, இந்த மாதிரியான விஷயங்களை காரணம் காட்டி அது எப்படி ஒரு பிராமண பெண் இப்படி கறி சமைக்கிற மாதிரி காமிக்கிறாங்க, இந்த மாதிரியான காரணங்களை சாரி இந்த படத்தை தடை செய்யணும் அப்படின்னு எதிர்ப்பு வந்தது. படம் பெரிய அளவில் திரையரங்கு ஓலைனால ஓடிடியில் வந்து ஒரு நேம் வந்துச்சு, இந்த படம் ஒரு வித்தியாசமான படமாக இருக்கேன்னு. ஏன்னா மிக்ஜாம் புயலப்போ வந்ததுனால தேட்டரில் அந்த படம் யாருமே போகலை மேக்சிமம். ஆனால் இந்த சமயம் பார்த்து இப்போ நெட்ஃப்ளிக்ஸே நீக்கிருச்சு. அதாவது இந்த வலதுசாரி அமைப்புகள் கொடுத்த அழுத்தத்தினால் நீக்கப்பட்டிருக்கிறது. இது என்ன மாதிரியான முன்னுதாரணமாக இருக்கும்? வெப் சீரிஸில் வந்துக்கிட்டு இருக்கு, ஓடிடியில் வர படங்களை கூட நாங்கள் வெளியே இருந்து அழுத்தம் கொடுத்து எடுப்போம்னா இதை என்ன மாதிரியான கான்செப்ட், இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இப்போ ஓடிடி தளங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வடதுசாரி கூட்டங்களுக்கு ஆதரவான படங்கள் தான் பெரும்பாலும் வருது. அது காஷ்மீர் ஃபைல்ஸ் ஆகட்டும், கேரளா ஸ்டோரி ஆகட்டும், எங்கேயுமே வித்து போகாத ஜெய் ஸ்ரீராம் அந்த ஆதி புருஷ் படமாகட்டும் கொண்டாந்து ஓடிடி தலையில தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்க வந்து தேட்டருக்கு ஆள் கூட்டிட்டு வர முடியலன்னு ஓடிடி தான் இவங்க தளமா இருக்கு அப்படின்னும் போது, இப்ப அந்த அன்னபூர்ணி அப்படிங்கிற படம் வந்து ஒரு ஜனகணமனன்னு இப்ப பிருத்திவிராஜ் நடிச்சாரு, பயங்கரமா வடதுசாரிகளை தாக்கி நடிச்ச படம். அந்த மாதிரியோ இல்ல ஜெய் பீம் மாதிரி ஒரு படமோ கிடையாது. அது சாதாரணமா ஒரு ஷெஃபாக என்ன மாதிரி தடைகள் இருக்கு அப்படின்ற ஒரு படம் தான். அதுல குறிப்பாக மட்டன் பிரியாணி எப்படிமா வந்து இவ்வளவு அழகா செய்றீங்க அப்படின்னு ஒரு பாயம்மாட்ட கேட்கும்போது அந்த பாயம்மா சொல்றாங்க, எனக்கு தெரியலம்மா, அதை எப்படியோ கைப்பக்குவோன்னு சொல்றாங்களா அந்த மாதிரி வந்துடுச்சு, நான் வந்து பிரியாணி செய்யறதுக்கு முன்னாடி தொழுது செய்வேன் அப்படின்னு அதை பார்த்து ஓகே இதுவும் ஒரு ப்ராசஸ் இருக்குன்னு நயன்தாரா தொழுகிறாங்க அந்த படத்துல. அந்த ஒரு காட்சி தான் நான் பார்த்தேன். இப்போ இந்த காட்சி வந்து அவங்களை பயங்கரமா காயப்படுத்திருக்கான். இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, இப்போ வந்து மட்டன் பிரியாணி செய்யறது எப்படின்னு கேட்கறாங்க. அப்போ வந்து சரி நீங்க பெருமாளுக்கு போய் பூஜை பண்ணிட்டு மட்டன் பிரியாணி செஞ்சா நல்லா வரும் செஞ்சா மட்டும் இவங்களுக்கு மனசு குளிர்ந்துருமா? மட்டன் பிரியாணி பாயம்மா மட்டன் பிரியாணி செய்யறாங்கன்னா அவங்க தொழுதுட்டு தான் செய்வாங்க, வேற என்ன செய்ய முடியும்? இது ஒன்றும் இவங்களுக்கு பெரிய விமர்சனம் அப்படின்னு இவங்க எதுக்கு தூக்கிட்டு வராங்க, ஏன் புண்பட்டுருச்சு அப்படிங்கிறதே ரொம்ப வினோதமாக இருக்குது. அதாவது எங்கேயோ இருக்கிற ஒரு கூரான பகுதியில தானே போய் ஏறிட்டு என்னைய குத்திவிட்டான்னு சொல்ற மாதிரி இருக்குது இது. ஏன்னா இதுல வந்து பார்ப்பனர்கள் வந்து கறி சமைச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை இங்க வைக்கிறாங்க. அதாவது வந்து நயன்தாரா கேரக்டர் வந்து ஒரு பார்ப்பன கேரக்டர், அவங்க வந்து கறி சமைக்கிற மாதிரிலாம் காட்டக்கூடாது அப்படின்னா, இன்னைக்கு எத்தனையோ ஷெஃபுகள் அவங்க பார்ப்பனராகவோ இல்ல வேற சைவத்தை பின்பற்ற சாத்வீக உணவை பின்பற்ற குடும்பங்கள்ல இருந்து வர ஷெஃபுகள் எல்லா உணவையும் தான் சமைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் நிதர்சனம். நீங்க வந்து கண்ணை மூடிட்டு இந்த பூனை கண்ணை மூடினா இருட்டு உலகம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி யாருமே பார்ப்பனர்கள் வந்து கறி சமைக்கல அப்படின்னு ஒரு போலியான பிம்பத்தை தான் கட்டி அமைச்சிட்டு இருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க இன்ஸ்டாகிராமு, ஸ்னாப்சாட்டு, Facebook எல்லாம் போய் பாத்தீங்கன்னா இந்த ஃபாரின் யூனிவர்சிட்டியில படிக்க போற பார்ப்பன பசங்கள்லாம் வந்து அவங்க சாப்பிட்ற அவங்களுக்கு பிடித்த உணவான பீஃப், போர்க்கு எல்லாத்தையும் தான் போட்டோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு ஏன் மணிசங்கர் ஐயர் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அவர் வந்து நான் பிராமின் தானே, நான் தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்டு வரேன், நீ நானும் பிரியாணி சாப்பிட்ற போட்டி வச்சுக்கோமா, சிக்கன் பிரியாணி உன்னை விட நான் தான் அதிகமா சாப்பிடுவேன் அப்படிலாம் பேசியிருக்காரு. நம்ம அமைச்சர் ஜெயக்குமார் கூட வந்து தமிழா தமிழா நிகழ்ச்சியில பேசும்போது சொன்னாரு, மார்க்கண்டேய கட்ஜு அப்படின்ற பார்ப்பனர் அவரு, நீதிபதி அவர், இங்க தலைமை நீதிபதியா சிஜிஏ மார்க்கண்டேய கட்ஜு அவர், இவர் புரட்டாசி மாசத்துல சைவத்தை சாப்பிட்றத பத்தி என்னங்க சைவம் சாப்பிடுறீங்க, மட்டன் சாப்பிடுங்கன்னு சொன்னாராம்.
ஆமா.
அதுக்கு இவர் திருப்பி கேட்டாரா, என்னங்க நீங்க பார்ப்பனர், நீங்க வந்து மட்டன் சாப்பிடக்கூடாது அப்படின்னா, அட ஏங்க காஷ்மீர்ல நாங்க எல்லாருமே மட்டன் சாப்பிட்றதா எங்க விருந்தோம்பலே அப்படின்னாராம். சோ இப்படி வந்து பார்ப்பனர்கள் பல்வேறு இடத்துல, இப்ப வெஸ்ட் பெங்கால்ல எல்லாருமே மீன் சாப்பிடுவாங்க, கேரளால இருக்க பார்ப்பனர்கள் வந்து மாட்டு இறைச்சி சாப்பிடுவாங்க.
மீன் சாப்பிடும்.
இன்னும் சொல்ல போனா டிஎன் ஜா அப்படிங்கிறவரோட ஒரு புத்தகம் இருக்கு. அது வந்து myth of the holy cow அப்படின்ற புத்தகம். அது வந்து வாஜ்பாய் அரசாங்கத்தின் போது எழுதினது அவரு. இப்ப டிஎன் ஜா அப்படின்றவர் அவர் ஒரு பார்ப்பனர், ஆனா அவர் ஒரு வரலாற்று ஆசிரியர். அவர் வரலாற்று பூர்வமாக என்ன சொல்றாரு அப்படின்னா, பண்டைய இந்தியாவில வேத காலம்னு இவங்க சொல்லி அப்படியே பெருமையா பேசிக்கிறாங்கல்ல, இப்ப ராமர் கோயில் திறக்கும் போது நம்ம வேத காலத்துக்கு ஆன பெருமையை திருப்பி கொண்டு வந்து மீட்டு உருவாக்கம் செய்யறோம்னு சொல்றாங்கல்ல, அந்த வேத காலத்துல இருக்கிறதுலயே பயங்கரமாக மாட்டு இறைச்சி சாப்பிட்டவங்க யாருன்னு கேட்டா அவரு சொல்றாரு, நம்ம சொல்ல அவரு சொல்றாரு, பார்ப்பனர்கள் தான் அப்படிங்கிறாரு. அதாவது கவுனா அப்படிங்கிற முறைப்படி ஒரு பார்ப்பனர் உங்க வீட்டுக்கு வந்து ஆசீர்வாதம் செய்கிறார் என்றால் அவருக்கு வீட்டுல இருக்கிற மாட்டடிச்சு விருந்தோம்பல் செய்கிறது தான் முறை. அப்படி செய்யவில்லை என்றால் நீங்கள் பாவப்பட்டவர் அப்படிங்கறதான் எல்லா வேத குறிப்புகள்லயும் இருக்குது. இன்னும் வேதங்கள்ல பார்ப்பனர்களுக்கு எப்படி மாட்டிறைச்சியை சமைச்சு கொடுக்கணும் அப்படின்லாம் இருக்குது. பல்வேறு அரசர்களின் முடிசூட்டும் விழாவுக்கு 108 மாடு 1008 மாடெல்லாம் வச்சு வேள்வி செஞ்சிருக்கிறாங்க பார்ப்பனர்கள் அப்படின்னு இருக்கு. ஏன் இன்னும் சொல்ல போனா திருக்குறள்ல கூட அதற்கு எதிரான குறள்கள்லாம் இருக்குது. வேள்விக்கு இப்படியெல்லாம் வந்து கொல்லக்கூடாது, புலால வந்து வேள்விக்காக வந்து மறுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான குறள்கள்லாம் இருக்குது. ஏன் புத்திசமும் ஜெயின மதம் சமண மதமும் இங்க இந்தியாவில தோன்றதுக்கு ஒரு முக்கிய காரணமே கருத்தியல் ரீதியாக நம்ம சாதி எதிர்த்தாங்கன்னு சொல்றோம். ஆனா அந்த சாதிய வாழ்வாதாரத்துல இருந்து எப்படி எதிர்க்கிறாங்க அப்படின்னா, அன்னைக்கு முழு வேளாண் சமூகமாக மாறல.
கால்நடைகள.
அன்னைக்கு முழு வேளாண் சமூகமாக மாறாத போது உழைக்கும் மக்கள் எல்லாம் மாடு ஆடுகளை நம்பிதான் இருந்தாங்க. அதை மேல்தட்டுல இருக்கிறவங்க எனக்கு காணிக்கையா கொடுன்னு அந்த மாடு ஆடு எருமை எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டா அவங்க எப்படி பசி இல்லாம வந்து இருப்பாங்க அப்படின்னு தான் புத்தராகட்டும் இல்ல சமண மதமாகட்டும் எழுந்து நின்றது அன்னைக்கு இருந்த வேதகால பார்ப்பனியத்துக்கு எதிராக. அப்ப வரலாற்று நெடுக அப்படிதான் இருந்திருக்குது. இன்னும் சொல்ல போனா எல்லாருக்கும் மாட்டை வெட்டினா தண்டனை அப்படின்ற போது மட்டும் அது ஒரு பார்ப்பனரால் வெட்டப்பட்டால் அந்த மாடுக்கு சொர்க்கம் அடையும் அப்படின்ற குறிப்புகள்லாம் இருக்கிறதையும் டிஎன்ஜா வந்து வரிசைப்படுத்துறாரு. இன்னும் வந்து சொல்றாரு, பிரஜபதி அப்படின்னு நம்ம வந்து வழக்கத்துல சொல்லுவோம், இவர் பெரிய பிரஜபதி இவரு அப்படின்னு சொல்லுவோம், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா.
இவர் பெரிய மருத்துவ பிரகஸ்பதி அப்படின்னு, ஏதாவது வந்து நம்ம இந்த இந்த மருந்து சாப்பிட அந்த மருந்து சாப்பிடுன்னு சொன்னா, அந்த பிரகஸ்பதி அப்படிங்கிற மருத்துவர் மாட்டு இறைச்சியை நிறைய இடங்களில் மருத்துவமாகவே பரிந்துரைத்திருக்கிறார் அவரோட நூல்கள்ல அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்படிதான் இருந்திருக்குது. ஏன் நீங்க வந்து மாட்டு இறைச்சி சாப்பிட விட்டீங்க அப்படின்னா, முழு வேளாண் சமூகமாக இந்தியா மாறும்போது மாடு அப்படிங்கிறது வேளாண்மையில ஒரு முக்கியமான அங்கம் வகிக்குது. அதை தான் வசம் வச்சுக்கிட்டா, தான் கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டா தான் விவசாயத்துல இருக்கிற உபரி உற்பத்தியை தனக்காக தின்னு கொளுத்த முடியும் அப்படின்னு சொல்லி மாட்டிறைச்சி மீது தடை வந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு. இதே தான் அம்பேத்கரும் சொல்றாரு. அம்பேத்கரோட பீஃப் பிராமின் அண்ட் புரோக்கன் மென் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை இருக்கு. அதுல அம்பேத்கரும் சொல்றாரு, புத்த மதத்துக்கு சார்ந்த மக்களை திருப்பியும் வென்றெடுக்கிறதுக்காக எப்படி ஒரு கட்சி வந்து எதிர்கட்சி வந்து 2 ரூபாய்க்கு அரிசி கொடுக்குறேன்னு சொன்னா நான் 1 ரூபாய்க்கு அரிசி கொடுக்குறேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குமோ, அதே போலதான் புத்த மதத்தின் இறைச்சி மறுப்பு கோட்பாடால மக்கள் ஈர்க்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களை திருப்பியும் வென்றெடுக்கப்படணும் அப்படின்றதுக்காக தான் கருத்தியல் ரீதியாக அதை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் சொல்றாரு. இதெல்லாம் நம்ம சொல்றது கிடையாது, நம்ம கற்பனைக்கோ இல்லை இவங்க வெறுப்பேத்தணும் சொல்றது கிடையாது. பார்ப்பனர் வகுப்புல பிறந்த வரலாற்று ஆசிரியர்கள் தான் சொல்றாங்க. இந்த இந்தியா கண்ட மிக மிக பெரிய அறிவாற்றல் உடைய தலைவரான அம்பேத்கரும் இதுதான் சொல்றாரு. ஸோ வரலாற்று நடுவு இப்படிதான் இருக்குது. இன்னைக்கு பிஜேபி தான் இந்த அரசியலை கையில் எடுத்து மாட்டு இறைச்சிக்கு எதிரான அரசியல்ல இல்ல இறைச்சிக்கு எதிரான அரசியல்ல இதை முன்னெடுக்குது. இதுதான் நம்ம பாக்குறோம். கர்நாடகாலையாகட்டும் இல்ல மத்திய பிரதேச ஆகட்டும், அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே முதல்ல போடுற ஆர்டரே, இப்போ மத்திய பிரதேசம் முதல்ல அவங்க போட்டிருக்க ஆர்டரே என்னன்னு பாத்தீங்கன்னா, இறைச்சியை வெளியே வச்சு விற்க கூடாது. வெளியே வச்சு விற்க கூடாதுன்னா அண்டர் கிரவுண்ட்ல வைப்பாங்க இறைச்சியை, கடைகள்ல இறைச்சியை விற்கக்கூடாது. அதே போல கர்நாடகாவில் அவங்க ஆட்சிக்கு வந்தோடனே எங்க ஆட்சிக்கு முறையாக வரல, இங்க எதிர்கட்சியில இருந்த எம்பிக்களை குதிரை பேரம் பேசி விலைக்கு வாங்கி வந்த ஆட்சியில முதல் போட்ட ஆர்டர் என்னன்னா கவு ஸ்லாட்டர் பேன், மாட்டுகளை கொல்லுவதற்கு தடை வச்சாங்க. அப்ப இது ஒரு லார்ஜர் அரசியலோட தொடக்கம் எக்ஸ்டென்ஷன் தானே இல்லையா, இதுல எந்த உண்மையும் கிடையாது. இதனால யாரு பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ஒரு மத நம்பிக்கை மட்டும் கிடையாது அப்படிங்கறத வந்து எல்லா மருத்துவ சுகாதாரத்துறை நிபுணர்களும் நம்மளுக்கு சுட்டி காட்டுறாங்க. சில்வியா கற்பகம் சொல்ற பெங்களூரை சேர்ந்த ஒரு டாக்டர் வந்து ஒரு நீண்ட அறிக்கையை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அதாவது மாட்டிறைச்சி தடை அப்படின்னு கர்நாடகாவில் போடப்பட்டதுக்கு அப்புறம் எப்படி அது அங்கிருந்த தொழிலை பாதிச்சிருக்குது, எப்படி மக்களின் ஊட்டச்சத்து தேவையில பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னு. அதே போல advance study, centre for advance ஸ்டடின்னு ஒன்று இருக்கு. அதுல அசோகா யூனிவர்சிட்டியை சேர்ந்த ப்ரொஃபசர் அஸ்வினி தேஷ்பாண்டே வந்து ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணாங்க ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே, இந்த குடும்பங்கள் எல்லாம் பத்தி சர்வே எடுப்பாங்க இந்தியா, இது வந்து கவர்மெண்ட் சர்வே தான், நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே. அதை என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி இறைச்சி மீது ஸ்டிக்மானா இது இழிவான பார்வை, அதற்கான அரசாங்க தடை, அப்புறம் அதை சாப்பிட்டா அடிச்சு கொள்வோன்னு மிரட்டி இறைச்சி உட்கொள்வதை மக்கள்கிட்ட வந்து விலகுறதுனால என்ன ஆகுதுன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸ் வந்து மக்களுக்கு கிடைக்காம போகுது இன்னைக்கு. அதனாலதான் வந்து குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ்ல பார்த்தா இந்தியாவில வந்து பெரும் பட்டினி நிலவுவதாகவும் இங்க இருக்கிற குழந்தைகளுக்கு போதிய ஊட்டச்சத்து போய் சேருவதில்லைன்னு வந்து உலகத்துல இருக்கிற எல்லா அரங்கமும் சொல்லுது இல்லையா. அதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா இவங்களுக்கு இறைச்சி மீதான தடையும் இழிவான பார்வையும் தான் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து WHOட தலைவராக இருக்கிற சௌமியா சாமிநாதன் அவங்க வந்து நம்ம MS சுவாமிநாதனோட மகள், அவங்க தான் அங்க தலைவரா இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இறைச்சியின் மீது இந்த மாதிரியான தடைகள் வந்து அடுத்த தலைமுறை குழந்தைகள் வந்து ஆரோக்கியமா வளர்வதற்கு பெரும் தடையாக இருக்குதுன்னு. அப்ப இவங்க வந்து இந்த டிவி ஷோவை எதிர்க்கிறேன், வெப் சீரிஸ் எதிர்க்கிறேன் அப்படின்னு இவங்க ஒரு நீண்ட காலமா பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு உழைக்கும் மக்கள் மேல பொருளியல் ரீதியாகவும் ஊட்டச்சத்து ரீதியாகவும் அவங்க உணவு பழக்கத்தின் ரீதியாகவும் ஒரு போரை தான் தொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதனால இது வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருந்த பார்ப்பனர்கள்லாம், இறைச்சி சாப்பிட்டு இருந்த பார்ப்பனர்கள்லாம் வந்து இறைச்சி சாப்பிட்றது விட போறது இல்லையா, கிடையாது. மேலும் அடித்தட்டு மக்கள் மீது தான் இது ஒரு சொல்லாகவும் செயலாகவும் தாக்கம் ஏற்படுது அப்படின்றத நம்ம முதல் கருத்தா இருக்கு.
இல்லை, இப்போ ஓடிடி தளத்தில் நீக்கிற அளவுக்கான விஷயங்கிறது இதை எப்படி எடுப்பது? அதாவது ஒரு தேட்டரில் இவங்க இப்போ பத்மாவதி படம் நிறைய படங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரி அரசியல் கட்சிகள் விமர்சனம் பண்ணிலாம் பார்த்துருக்கோம். ஓடிடிங்கிறது தனி பிளாட்ஃபார்ம். திரையரங்கில் வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கும் டைரெக்டாக வெப் சீரிஸு, சினிமா, ஒரு சின்ன சின்ன சினிமாக்கள் எடுப்பவருக்கும் ஒரு இன்னொரு வாய்ப்பாக இருக்குது. ஓடிடியிலேயே நாங்கள் மிரட்டி எடுப்போம், நெட்ஃப்ளிக்ஸ்லேயே சொல்லி மிரட்டி எடுப்போங்கிற இந்த தளம்ங்கிறது எப்படி? நீ அடுத்து அடுத்து இவங்க இங்கே எங்கள் மதம் புண்படுது, எங்கள் சாதி புண்படுது, இதில் பெண்களை இப்படி காமிச்சிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அடுத்த கட்டத்துக்கு நகர வாய்ப்பு இருக்குல்ல?
கண்டிப்பாக அது வந்து இவங்க அப்படின்றத விட இது இவங்களோட கோரிக்கை அரசு செயல்பாடுகள்ல கொள்கை முடிவுகள் வரைக்கும் வருது. அதுதான் நம்ம முன்னாடியே பேசணும். இந்த பிராட்காஸ்ட் பில்லு, டெலிகாம் பில்லு, இதுல எல்லாத்துலயும் அரசு இந்த மாதிரி கோரிக்கைகள் எழுப்புனா இன்னைக்கு வந்து நெட்ஃபிளிக்ஸ் பயந்துட்டு தூக்கிட்டான். அதே மாதிரி Zee5 வந்து பயந்துட்டு உடனே VHPக்கு மன்னிப்பு கேட்டாங்க. இப்படி கேட்கவில்லை என்றால் அரசுக்கு இதையெல்லாம் நீக்கும் அங்கீகாரத்தை போன மாசம் பாஸ் பண்ண பில்லு கொடுத்துருச்சு, டெலிகம்யூனிகேஷன் பில்லும் பிராட்காஸ்ட் பில்லும். அதாவது இங்க வெளியே நீங்க சொல்றீங்க அவங்களுக்கு வந்து எங்க மனசு புண்பட்டுருச்சு அப்படின்னு நீக்குவாங்கன்னு, இனிமேல் அவங்க இந்த சமூக செயல்பாட்டாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு RSSல தீர்றாங்க இல்லையா, அவங்க குரல் எழுப்பவே தேவையில்லை, நேரா அரசாங்கமே புகுந்து அந்த வேலையை செஞ்சிடும் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஏன்னா இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படிங்கிறத படம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இஸ்லாமியர்களை இனப்படுகொலை செய்யும் அளவுக்கு தூண்டுற ஒரு படமாக இருக்குது. அதெல்லாம் ஓடிடி தளத்துல இருக்கு. இன்னும் சொல்லப்போனா பல ரொம்ப ரொம்ப வக்கரமான ஆணாதிக்க படங்களாகிய இப்போ அனிமல் அப்படின்ற படம்லாம் வந்து தன்னோட காதலிய மனைவியை அடிச்சு ஓடுக்கிற படம்லாம் இருக்குது. அதெல்லாம் ஓடிடி தளத்துக்கு வரலாம். கேரளா ஸ்டோரி அப்படின்ற ஒரு படம் வந்து இங்க இருக்கிற இஸ்லாமிய ஆண்கள் எல்லாம் வந்து அதாவது வந்து இந்து பெண்களை வந்து கடத்திட்டு போய் திருமணம் செஞ்சு ஐசிஸ்க்கு வித்துருவாங்க அப்படின்னு சொல்ற படம். இந்த மாதிரி கேவலமான படங்கள்லாம் வந்து ஓடிடி தளத்துல இருக்கும்போது இவங்க வந்து யாரோ ஒருத்தர் கறி சாப்பிட்டாங்க அப்படின்றது ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொல்ற அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா இது வந்து அரசு அவங்களுக்கு அவ்வளவு அங்கீகாரம் கொடுத்துருக்கு. ஏன் நெட்ஃபிளிக்ஸ் வந்து இப்ப நீங்களோ நானும் நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து இந்த படம் இருக்குது, இந்த படத்துல நான் எங்களோட சென்டிமெண்ட்டை வந்து இப்போ இந்த படம் அது என்ன ஃபேமிலி மேன் வந்தது, ஃபேமிலி மேன்ல சமந்தாவோட கதாபாத்திரம் வந்து தமிழர்களை இழிவுபடுத்தும் வகையா இருக்குது, தமிழர்களே வந்து ஒரு பயங்கரவாதிகளாக சித்தரிக்கும் வகைகளாக இருக்குன்னு நம்ம சொன்னோம். அவங்க நீக்கினாங்களா? அமேசான் நீக்கல. ஆனா சங்கிகள் இன்னைக்கு சொன்னோன்னே அமேசானோ நெட்ஃபிளிக்ஸோ இல்ல வந்து Zee5 நீக்குது அப்படின்னா அவங்களுக்கு பின்னால அரசு முழுசாக இயங்குது அப்படின்னு இந்த தளங்களுக்கு எல்லாம் தெரியும். இவங்களை பகைச்சிக்கிட்டு இங்க தொழில் பண்ண முடியாது அப்படின்னு தெரியும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இவன் இந்த தளங்கள்லாம் உடனே நீக்கிறாங்க.
நீங்க சொன்ன மாதிரி இது பெரும் ஆபத்தாக இன்னும் இன்னும் எலெக்ஷனுக்கு நெருங்கும் போது அவங்க பின்னாடி போய் மிச்சம் இருக்கிற படங்கள் எல்லாம் அவங்களுக்கு எதிராக எந்தெந்த படங்கள்லாம் இருந்துச்சோ அந்த படங்கள்லாம் நீக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்ப்பாங்க. கண்டிப்பாக அது கூட ஆரம்ப புள்ளியாக தான் இதை நம்ம பார்க்கணும். ஏன்னா அன்னபூர்ணி அப்படிங்கிற ஒரு படம் அது வந்து ஒரு பயங்கரமான வசூல் ஈட்டி எல்லாத்து மேலேயும் தாக்கம் ஏற்படுத்தின படம் கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி புயல் காலத்துல வந்ததுனால தேட்டர்ல பெருசா அது ஓடல. ஓடிடி தளத்திலே வந்து எல்லாரும் வந்து எப்படா ஓடிடி தளத்துக்கு வரும் அப்படின்னு வெயிட் பண்ணி சூரரை போற்று மாதிரியோ சர்பாட்டா மாதிரியோ வெயிட் பண்ணி பாக்குற படமும் கிடையாது.
ஆமா.
அது வந்து வீக்கெண்டு ஃப்ரீயா இருக்கும், ஏதாவது ஒரு படம் பார்க்கணுமே பாக்குற படம் தான். அதுலயே போய் இவங்க இதை பண்றாங்கன்னா இன்னும் பெரிய பெரிய படங்களுக்கு மக்கள் விரும்பி பார்க்கிற இல்ல மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜனநாயக பூர்வமான படத்துக்கெல்லாம் இவங்க இன்னும் என்ன செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அதுக்கு இது நடக்காம இருக்க இப்பயே நம்ம குரல் கொடுத்து இவங்களை ஒரு கட்டுக்குள்ள வச்சிருந்தாதான் அடுத்த தாக்குதல்கள் வரும்போது நம்ம தயார் நிலையில இருப்போம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
இல்லை, கவனிக்க வேண்டிய விஷயம் இன்னொரு புறம் Facebookல வந்து நான் பீர் கொடுத்து பசுமாடுகளை வளர்த்து நான் மாட்டு இறைச்சி பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு Facebook அதிபர் ரொம்ப வெளிப்படையாக போட்டுட்ருக்கிறாரு. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையும் Facebookல வலதுசாரிகள் எல்லாரும் மாட்டு இறைச்சியை சாப்பிடுபவர்கள் மீது ஒரு தேச விரோதிகள், பிரிவினவாதிகள், பீஃப் சாப்பிடக்கூடாது, கோமாதா, இது மாதிரியான கட்டமைப்புகளை அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அந்த Facebook owner வந்து நான் மாட்டு இறைச்சி பிஸ்னஸ் பண்ணுறேன், இது ஒரு இதுங்கிற மாதிரி அந்த படங்களை போட்டு பண்ணியிருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதுக்குள்ள இருக்கிற மத சார்புடைய அரசியல், மதவெறி, இல்ல மக்கள் உணவு மீது இழிவு பார்வை, அதுக்குள்ளாம் போறதுக்கு முன்னாடி முதல்ல இதுல இருக்கிற ஒரு அரசியல் என்னன்னா, இது வக்கற்றவர்கள் அரசியல். ஏங்க, ஃபோர்டு கம்பெனிக்காரன் இங்க ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கும்போது ஃபேக்டரியை மூடிட்டு போறான். அவன்கிட்ட போய் வம்புழுக்க உனக்குலாம் வக்கு கிடையாது. இல்ல உன் வரி பணத்துல இருந்து 18 லட்சம் கோடியை அதானி அடிச்சு விட்டாரு இந்தன்பர்க்கார சொல்றான். நீ வந்து அதானி பாய் மேல பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாலும் அவரை நோக்கி அட்லீஸ்ட் என்ன பாய் இப்படி சொல்றான், அதுக்கு விளக்கம் தாங்கன்னு கேள்வி கேட்க கூட உனக்கு வக்கு கிடையாது. எத்தனையோ கம்பெனிகள் இன்னைக்கு இந்தியாவை சுரண்டுற கம்பெனிகள் இல்ல அந்தந்த பகுதியில் அவங்கவுங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்த வேலை வாய்ப்பை இழக்கிற மாதிரியான கொள்கைகளை வகுக்கிறாங்க. இல்ல நீங்க விவசாயம் பண்றீங்கன்னா உங்க விவசாய நிலத்தை புடுங்கிட்டு போறாங்க. அந்த கம்பெனிகள் எல்லாம் ஏத்து குரல் கொடுக்க வக்கற்றவர்கள் போய் மார்க் ஜுக்கர்பர்க் வந்து இது சாப்பிட்டான், எது பீஃப் சாப்பிட்டாரு, உடனே அவரை போய் அட்டாக் பண்ணுங்க. இவங்க எவ்வளவு அறிவா இருந்தாங்கன்னா, ஸ்னாப் சாட் CEO ஒரு சில வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், நான் வந்து இந்தியாக்கெல்லாம் வந்து சர்வீஸ் விட மாட்டேன், அங்க வந்து இன்னும் மெச்சூர் ஆகல ஆடியன்ஸ்ன்னு சொல்லும்போது இவங்க ஸ்னாப் சாட்டை போய் அன்இன்ஸ்டால் பண்றதுக்கு பதிலா ஸ்னாப் டீல போய் அன்இன்ஸ்டால் பண்ணி அந்த CEO ஐயோ மக்களே நான் இந்தியாக்காரன் தான், நான் வேற கம்பெனி, ஒழுங்கா எழுத படிக்க கத்துக்கங்கடா அப்படின்னு வந்து அவர் கதறினதை நம்ம பார்த்தோம். பல்வேறு இடங்கள்ல இந்த மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ல வேற ஆப்ல, ஏன் போன வாரமே கூட பாருங்க, லட்சத்தீவு உங்களால வந்து சைனாட்ட உம்பளுக்க முடியாது, அமெரிக்காட்ட உம்பளுக்க முடியாது, ஆனா போய் மால்தீவ்ஸ்ட்ட உம்பளுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல இன்னொரு கூத்து என்னன்னா, ஒரு சாதாரணமான இன்டர்நெட்ல உட்காந்துருக்க ட்ரோலா இருக்கிற சங்கி செய்யறது போல ரன்வீர் சிங் வந்து ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து இனிமேல் லட்சத்தீவுக்கு போங்க அப்படின்னு பகிர்றாரு. அதுல எல்லாரும் சொல்றாங்க, யோ நீ ஷேர் பண்ணிக்கிறது மால்தீவ் போட்டோ ஏன்னு. அதுக்கப்புறம் பதையை அடிச்சுக்கிட்டு அவர் ரிமூவ் பண்ணி லட்சத்தீவு போட்டோவை போடுறாரு. இந்த அளவுக்கு தான் இருக்கு இவங்களோட அரசியல். இன்னும் நம்ம ஊர்ல இருக்கிற ஆண்ட சங்கிகளா இருக்காங்களே, இந்த ஆண்ட பெருமை பேசிட்டு இருக்கிற சங்கிகள், மால்தீவ்ஸை நாங்கள் புறக்கணிப்போம், ஏன்னா நீ ஊரை விட்டு வெளியே போனா உன்னை ஆண்ட பெருமை அப்படின்னு யாரும் மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நீ பெங்களூருக்கே போக மாட்ட, நீ மால்தீவை புறக்கணிச்சு போய் மால்தீவுக்காரனுக்கு என்ன லாஸ்டம் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு இவங்க சுக்கர்பர்க்கை போய் பீஃப் சாப்பிட்றாங்க. ஏன்னா அவரு ஒரு டிஸ்கிரிப்ஷன் சொல்றாரு, நான் வந்து எப்படி மாட்டை வளர்த்துருக்கேன்னா, நான் வந்து அதுக்கு வந்து இந்தந்த பொருட்கள்லாம் கொடுத்து, பீர் கொடுத்து, நட்ஸ் கொடுத்து, அதை குழுக்கு முழுக்குன்னு வளர்த்திருக்கேன். என்னோட இலக்கே என்ன அப்படின்னா, உலகத்திலே இருக்கிறதுலே சுவையான தலை சிறந்த குவாலிட்டியில இருக்கிற மாட்டு இறைச்சியை உருவாக்குறது தான் என்னோட இலக்கு அப்படின்றாரு. அதை போய் இவங்க அடிச்சிருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த சாதி வெறி பிடிச்ச ஆணாதிக்க வெறி பிடிச்ச இவனுங்க அவங்க வீட்டு பெண்களை பத்தியே இப்படிதான் பேசுவாங்க. இந்த சந்தானம் டைலாக் கூட ஒண்ணு இருக்கும், ஏன்டா நாங்க வந்து முந்திரி பருப்பு 6 லிட்டர்ஸ்லாம் கொடுத்து அந்த பொண்ணை நல்லா வளர்த்தோம், நீங்க வந்து ஒரு கூலிங் கிளாஸும் ஜீன்ஸையும் போட்டு தட்டி பறிச்சுட்டு போயிருவீங்களா? அந்த ஆள் மாட்டு கொடுக்குற மரியாதையை விட கேவலமா தான் நீங்க உங்க வீட்டு பெண்களுக்கே கொடுக்குறீங்க.
ஆமா. அத வந்து ஒரு வளர்க்கிற பொருளா தானே பார்க்கிறான். அவன் பொருள் தீம்பனம் வீட்ல வளர்க்கிற நாய், மயில் மாரி தானே பார்க்கிறான். அது ஒரு உயிர்ன்னு பார்க்கலையே.
அவ்வளவு கேவலமாக உங்கள் வீட்டுல இருக்கிற பெண்களே நீங்க ட்ரீட் பண்ணும்போது அந்த ஆள் மாட்டு இறைச்சி சாப்பிட்டா உங்களுக்கு என்ன, என்ன இறைச்சி சாப்பிட்டா உங்களுக்கு என்ன? இன்னொன்னு, இது இப்ப கிடையாது, இது 1950-60கள்லயே பாத்தீங்கன்னா ஒரு வரிசையாக கேசுகள் இருக்கு. இப்ப ரோஹித் டே அப்படின்னு சொல்ற வழக்கறிஞர் வந்து பீப்புள்ஸ் கான்ஸ்டியூஷன் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து பீஃப் பற்றிய கேசுகள் எந்த அளவுக்குலாம் போய் நீதிமன்றத்துல கதறி இருக்கிறாங்கன்னா, மாட்டு இறைச்சியை தடை செய்யணும், ஏன்னா அது நம்ம கோமாதா அப்படின்னு சொன்னா, எப்பா நீ உன் மாதான்னு சொல்றதெல்லாம் வந்து நீதிமன்றம் ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்னோட மத நம்பிக்கை புண்படுது அப்படின்னு சொன்னோடனே அந்த வழக்குகள்லயும் நீதிபதிகள்லாம் வந்து உன் மத நம்பிக்கை புண்படுதுன்னா உன் வீட்டுல வச்சு வெட்டினாலோ இல்ல நீ ஏதோ விநாயகர் ஊர்வலம் ராமர் ஊர்வலம்னு போகும்போது அங்க மத்தியில வச்சு வெட்டினாலதான் உன் மத நம்பிக்கை புண்படணும் இல்லையா, அவங்க வீட்லயோ இல்ல இறைச்சி செய்யற கடையிலயோ இல்ல அந்த ஸ்லாட்டர் ஹவுஸ்ன்னு சொல்ற அந்த குடோன்லயோ வச்சு வெட்டுறதுக்கெல்லாம் உன் ரிலீஜன்லாம் புண்படக்கூடாது, அதுக்கெல்லாம் நீ வந்து என் மனசு ஹர்ட் ஆயிடுச்சுன்னா சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வாசம், அந்த வாசம் வந்து ஏரியாவை வந்து மாசு அடைய செய்யுது அப்படின்னு சொன்னா அதையும் அறிவியல் பூர்வமாக முறியடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பால் தட்டுப்பாடாயிரும் அப்படின்னு சொல்லி வாதிடுறாங்க. அதுவும் வந்து இல்லைங்க, பால் கறக்கிற மாடும் இறைச்சிக்கு போற மாடும் ஒண்ணும் இல்லைங்க, எந்தெந்த மாடெல்லாம் பாலே கொடுக்க முடியாதோ அதை கொண்டு போய் தான் இறைச்சிக்கு வெட்டுவாங்க. யாரும் பால் கறந்துட்டு இருக்க மாட்டை கொண்டு போய் இறைச்சி வெட்டுற அளவுக்கு வணிகர்களும் அவ்வளவு முட்டாள்கள் கிடையாதுன்னு வாதிடுறாங்க, அதையும் நிரூபிக்கிறாங்க. கடைசியில எந்த அளவுக்கு இந்த சங்கிகள் 1950கள் 60கள் நடக்கிற கேஸ்ல போறாங்கன்னா, ஐயா இவங்க மாட்டை கொண்டு திங்கிறதுனால சாணத்துக்கு தட்டுப்பாடாயிருதியா, எங்களுக்கு உரம் கிடைப்பதில்லை அப்படின்லாம் போய் வாதாடுறாங்க. அங்க இருக்கிற ஜட்ஜுகள்லாம் வந்து சிரிக்காத குறையா என்னையா வாதம் இதெல்லாம், சாணி கிடைக்கலன்னு வந்து எந்த அளவுக்கு நீ போற பாரு அப்படின்ற அளவுக்கு எல்லாம் ஜட்ஜுகள் சிரிச்ச வரலாறுலாம் அவர் குறிப்பிடுறாரு. அப்ப எந்த அளவுக்கு அவங்க வந்து வீரியமாக ஒரு மத வெறியோட எந்த எக்ஸ்டென்ட்டுக்கும் போவோம். நீ வந்து ஃபர்ஸ்ட் எதுக்கு எதிர்க்கிறன்னு உனக்கு தெளிவு வேணும். நீ வந்து அறத்தின் அடிப்படையில அது ஒரு விலங்குங்க அதை கொல்லக்கூடாதுன்ற அடிப்படையா, இல்ல உன் மத அடிப்படையா, இல்ல பாலுங்கிற அடிப்படையா, சாணங்கிற அடிப்படையா, இல்ல சுகாதாரமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு காரணம், எனக்கு ஒன்னை எதிர்க்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க பண்றாங்க அப்படின்றத பாக்குறாங்க. அதனாலதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மார்க் ஜுக்கர்பர்க்கை எதிர்க்கிற இந்த விஞ்ஞானபூர்வ நவீன சங்கிகள் இருக்காங்க. அவங்க வந்து முன்ன மாதிரி வந்து மத அடையாளங்கள் அப்படின்னு சொன்னா, ஏன்னா அவங்க வந்து வெளிப்படையாக பார்ப்பனியத்தை பரப்புற அடையாளங்கள்ல கிடையாது. இப்ப ஒரு சமூக ஆர்வலர்கள் அப்படின்ற போர்வையில சுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க எல்லாம் என்ன மாதிரியான வாதங்கள் எழுப்புறாங்கன்னா, வந்து தட்பவெப்பநிலை ஜாஸ்தியாகிற நேரத்துல மாடு கொண்டு திங்கிறத வந்து இவர் ப்ரமோட் பண்றாரு, இதனால பூமிக்கு எவ்வளவு சேதாரம் தெரியுமா அப்படின்னு. இந்த வாதங்களை எல்லாம் முறியடிச்சு எவ்வளோ வருஷங்கள் ஆச்சு, பல பத்தாண்டுகள் ஆச்சு. அப்ப என்ன அப்படின்னா, நீங்க வந்து இப்போ முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பனர் அல்லாதவர் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாது, ஏன்னு கேட்டா தீட்டுன்னு சொன்னானுங்க. அதோட நவீன வாதமா என்ன பண்ணானுங்கன்னா மெரிட்டுன்னு ஆரம்பிச்சானுங்க. அதே போலதான் முன்னாடி காலத்துல எங்க கோமாதா எங்களுக்கு ரிலீஜியஸ் சென்டிமெண்ட் ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு சுற்றுப்புற சூழல் பாதிப்பு, இல்ல வந்து பால் தட்டுப்பாடாயிரும், இல்ல வந்து உங்க உடல்நிலைக்கு வேற வேற பாக்டீரியா வந்துடும் அப்படின்னு. இதே சயின்டிஸ்டுகள்லாம் சேர்ந்து இந்தியாவில இருக்கிற தலையாய சயின்டிஸ்ட் எல்லாம் சேர்ந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஒரு அறிக்கை விட்டாங்க. மாட்டு மூத்திரத்தை வச்சுக்கிட்டு நீங்க வந்து கேன்சருக்கு குணத்தை கண்டுபிடிக்கிறோம், கொரோனாக்கு வந்து மருந்தை கண்டுபிடிக்கிறோம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா அதுல வந்து 13 வகையான கொடூரமான கொடுமையான உங்கள் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களும் வைரசுகளும் இருக்குது. அதை உட்கொண்டீங்கன்னா இதெல்லாம் வந்து இந்தந்த நோயெல்லாம் வரும்னு சொல்லி ரிலீஸ் பண்ணாங்க. கண்டிப்பாக அதுல வந்து சர்வர் நிவாரணியாகவோ இல்லை எந்த நோய்க்கு நிவாரணமாகவோ அதுல மருந்துகள்லாம் கிடையாதுன்னு நம்ம நாட்டுல இருக்கிற சயின்டிஸ்டுகள் டாக்டர்கள்லாம் சேர்ந்து ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணாங்க. ஏன்னா மோடி அரசாங்கம் 500 கோடி ரூபாய் செலவுல குஜராத்ல ஒரு ஸ்டார்ட் அப் அமைப்பை ஆரம்பிச்சிருக்கு. மாட்டு மூத்திரத்திலிருந்தும் மாட்டு சாணத்திலிருந்தும் புது புது ப்ராடக்ட்ல உருவாக்குற ஸ்டார்ட் அப்புக்கு லோன் கொடுக்குற அமைப்பு. அப்ப பாருங்க, நீங்க ஒரு பக்கம் மாட்டு சாணம் மாட்டு மூத்திரத்தை வச்சு அரசியல் அதை அதுல இருந்து வணிகம் திரட்ட பாக்குறீங்க. பதஞ்சலி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மாட்டு மூத்திரத்துல இருந்து எடுத்த எத்தனையோ ப்ராடக்ட்ஸ் பல்லாயிரம் கோடிக்கு வித்துச்சு. இன்னொரு பக்கம் மாட்டு இறைச்சி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க. இதுலயே பாருங்க ஒரு நுட்பமானது, கர்நாடகால பீஃப் பேன் போட்டாங்க இல்லையா, அதுல கவு ஸ்லாட்டர் பேன் இருக்கு, ஆனா வாட்டர் பஃபலோக்கு பேன் இல்லை. ஏன் அப்படின்னா ஜோ பைடன் அங்க அடுத்த மாசம் வராரு, அவரு கூட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதுல ஒரு முக்கியமான புள்ளி என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கு வாட்டர் பஃபலோ மீட்டை எக்ஸ்போர்ட் பண்ணதுல இந்தியா வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அப்ப உன்னோட அறம் அப்படிங்கிறதே உன்னோட வணிகம் பொருளாதாரத்தை சார்ந்தா இருக்குது. அது தெரியாம உன்னையெல்லாம் ஏவி விடுறாங்க. அதையும் உள்வாங்கிக்கிட்டு இந்த சங்கி அப்படின்னு சொல்ற சாமானியர்களா இருக்கிற நிறைய பேரு, ஐயோ நம்ம நாட்டுக்கு தீங்கு விளைவிக்கிறாரு மார்க் ஜுக்கர்பர்கு, அதானி தான் உங்க மார்க் ஜுக்கர்பர்க் கூட அதானி தான் உனக்கு பெரிய தீங்கு விளைவிச்சிட்டு இருக்கிறாரு, அதானியின் பொருள் நோக்கத்துக்காகத்தான் உனக்கு இந்த பீஃப் மேல இந்த அரசியலை கட்டமைத்துறாங்க, கௌரக்ஷாஸ்ன்னு ஹரியானா யூபியில வந்து உன்ன மாதிரி ஆட்களை வந்து கையில கத்தியும் கம்பியும் கொடுத்து அவன் வந்து கறி சாப்பிட்றானா போய் பாரு அடி அப்படின்னு வந்து குழுக்களை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க எப்படி சாதி வெறியர்களுக்கு சாதி வெறியர்களை உருவாக்குறாங்களோ, அதாவது படிக்க வேண்டிய பையன் கையில அருவாளை கொடுத்து நீ சேரி பசங்களை போய் வெட்டுன்னு சொல்லி அனுப்புறாங்களோ, அதே போலதான் வட இந்தியா முழுக்க மாட்டிறைச்சி சாப்பிட்றானான்னு பாருன்னு கையில கத்தியும் கம்பும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை இந்த அரசியலை புரிஞ்சிக்காம இவங்க இன்னும் மார்க் ஜுக்கர்பர்க் எதிர்க்காங்க. போன வாரம் விராட் கோலி, போன மாசம் நினைக்கிறேன், விராட் கோலி வந்து எங்கேயோ ஒரு அமெரிக்கால வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுருக்காரு, அவரும் அனுஷ்காவும். அந்த பில்லு லீக் ஆயிடுச்சு. அந்த பில்லை பார்த்தா பீஃப் ஸ்டேக் அப்படின்னு இருக்கு. உடனே வந்து அவர் பாருங்க, அவர் வெஜிடேரியன் இவ்வளவு நாள் ஏமாத்திட்டு இருந்தாரு, அவரு தேசத்துக்கு எதிரானவர், இந்த மாதிரி ஆட்கள்லாம் விளையாண்டா எப்படி இந்தியா உருப்படும், அதனாலதான் இந்தியா தோத்துச்சு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரன்பீர் கபூர் ஒரு போன வருஷம் ஒரு படம் வந்தது, அந்த படம் பாய்காட் பாலிவுட் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணும்போது 2013 அவர் வந்து beef is my favourite dish அப்படின்னு பேசினதை திருப்பி எடுத்துட்டு வந்து சங்கிகள் அவருக்கு எதிராக ஒரு பிரச்சாரம் பண்ணிருந்தாங்க. இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த தனி ஒருவன் படத்துல கேட்பாரு அரவிந்த் சாமி அப்பா, எல்லாத்தையும் எதிர்த்துட்டு அப்புறம் யாருக்குப்பா நீ வாழ போற அப்படின்னு. அந்த மாதிரி நீங்க எல்லாத்தையும் வந்து இதை சாப்பிட்ற அதை சாப்பிட்றன்னு கடிச்சு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு ஆபத்துன்னு வரும்போது உங்களுக்கு குரல் கொடுக்க யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் தாழ்மையா நம்ம கேட்டுக்கிறோம். இந்த பிரச்சாரத்துக்கு பலியாகும் நண்பர்களை.
கண்டிப்பாக மாட்டிறைச்சி அரசியலை வச்சு ஒரு திரைப்படத்தை ஓடிடிலேருந்து எடுக்க வைக்கிறாங்க. இன்னொரு புறம் Facebook ஓனர் சாப்பிட்றாரு, ஆனால் அவர்களை இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அதே Facebookல பீஃப் சாப்பிட்றவர்களுக்கு எதிரான பரப்புரையை செய்கிறாங்க. எவ்வளோ ஒரு இயல்புக்கும் இயற்கை சமநிலைக்கும் எதிரான ஒரு பரப்புரையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் கொள்கை என்பது மற்றவர்களுக்கு எதிரானதல்ல, இயற்கைக்கே எதிரானதாக விஷயமா இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ஆதாரங்களுடன் வரலாற்று பூர்வமாக இதை எப்படி அணுகணும், அணுகியிருக்கிறாங்க. இனி வரப்போகிற தலைமுறைகள் இதில் எப்படி விழிப்புணர்வோடு செயல்படணுங்கிறத ரொம்ப ஒரு வரலாற்றின் அடிப்படையில் எடுத்துரைச்சிங்க. மிக்க நன்றி.